இது வந்து ஒரு சின்ன சர்ஜரின்னு சொன்னீங்கன்னா, கண்டிப்பா நான்லாம் வந்து ஏத்துக்க மாட்டேன்.
ம். ம்.
இதோட வலிகளும், வேதனைகளும் ரொம்ப அதிகமாவே இருக்கு.
ம்.
ஒரு சர்ஜரி பண்றதுங்கிறது சும்மா இல்ல. போனோனே போயிட்டு நம்ம பண்ணோனே இப்படி ஆயிற முடியாது.
ம்.
இது ரொம்ப பெரிய வலி. எவ்வளவோ திருநங்கைகள் இன்னைக்கு சொல்றேன்.
ம்.
இவ்ளோ பெரிய சர்ஜரி பண்ணி உங்க முன்னாடி வந்து அவங்க நிக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் குடுங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க எப்படி அவங்க அவங்க மன வேதனையா இருந்தா, அவங்க வந்து தன்னோட உயிர் நாடியான உறுப்புகள அறுத்து எறிஞ்சு உங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு அது எங்களுக்கு வேண்டா வெறுப்பா இருந்திருக்கும்.
ம். ம்.
எங்களோட ஹார்மோன் நீங்க சொல்ற மாரி எங்களோட உடம்புல ஏதோ ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான் இப்படி நாங்க ஆயிருக்கோம்.
ம். ம்.
யாரும் வந்து போயிட்டு வற்புறுத்தியோ, இப்படி பண்ணி யாருமே வற்புறுத்தணும்னு போயிட்டு வா நான் போய் பண்ணிடுறேன்னு யாரும் பண்ண போறதில்ல.
ம். ம்.
எங்களோட மரபணு மாற்றங்களால நாங்க செயல்படுத்துற முறை இதெல்லாம்.
ம்.
இறந்தாலும் இப்படி இறந்துரலாங்கிறனால எங்களுக்கு எங்களுக்கு ஒரு தேவைப்படாத ஒரு உறுப்பு என் உடம்புல இருக்கு. அது எனக்கு வேணாம். அகற்றேன் அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ அதோட வலிகள், வேதனைகள், அதுல வர்ற ரத்த துளிகள்லாம் பார்த்து நான் எவ்ளோ கண்ணீர் விட்டுருக்கிறேன்.
ம். ம்.
அப்படி கண்ணீர் விட்டு நான் வரும்போது நீங்க அசால்ட்டா எங்கள பார்த்தோன்னே இந்த மாரி பொட்டை, ஏ பொட்டை, ஒம்பது உஸ்ஸுன்னு சொல்லிடுறீங்க.
ம். ம்.
ஆனா அத நாங்க வர்ற வழி கஷ்டப்பட்டு நாங்க இது பண்ணி வர்ற வலியோட ஸ்ட்ரகிள் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
எதுக்காக? நீங்க என்ன ஒரு நிமிஷம் பொண்ணா பார்க்க மாட்டியா? என்ன பொண்ணா நினைக்க மாட்டியாங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு சின்ன ஆசைகளுக்காக.
ம்.
ஸோ நீ ஈஸியா அதை சொல்லிடலாம்.
ஓகே.
அந்த வேர்டை வச்சு எங்களை எங்க மன மனசை வந்து நீ புண்பற்றலாம்.
ம்.
ஆனா அதுல நாங்க கடந்து வந்த பாதைகளோட வழியை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும். அதான் சொல்றேன்ல, எழுதப்படாத ஒரு ரத்த சரித்திரம் தான் அதெல்லாம்.
ஓகே. ம்.
ஸோ அதுல இருந்து வந்திருக்கும் போது எங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் கொடுங்கன்னு தான் சொல்றோம்.